அண்ணா ஓய், உங்களுக்கு என்ன வேணும்?
தம்பி அண்ணா இங்கே இருக்க, இங்கே பாரு.
ஓகேண்ணா, அவங்கள பார்த்தா அண்ணனை மாதிரி இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன். ஓகே.
பெண்ணே உனக்கு என்ன வேணும் ஆர்டர் பண்ணிக்க.
நம்மள எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதுல.
அண்ணா ஓய், நீங்கள் பேசி முடிவு எடுத்துட்டு வாருங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பக்கத்து டேபிளையும் பார்க்கணும், உங்கள் ரெண்டு பேரும் மூஞ்சியும் பார்த்துட்டு இருக்க முடியாது.
உன் பெண்ணே வேண்டாம், நமக்குள்ள சண்டை வேண்டாம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
லேய், ஐஸ் காபி சொல்லுல. இந்த காப்பி யார்ல இங்க கொண்டு வச்சது? இது எவனுக்கு இதுல? ஐஸ் காபி சொல்லு. லேய், எப்ப பார்த்தாலும் உனக்கு ஃபோன் தானே? யார்ல இந்த நேரத்துல ஃபோன் பேசிட்டு இருக்குது?
ஏ இல்லை இல்லை, இது கம்பெனிலேருந்து கால் வந்திருக்கு.
எனக்கு அப்பவே தெரியும் போல, நீ ஒரு வாரமாட்டு ஃபுல்லா ஃபோனும் கையுமா தான் இருக்க. நான் ஃபோன் பேசும்போது எல்லாம் அது என்கேஜ் ஆயிருக்கு. நீ கேட்டா கம்பெனி கம்பெனி உனக்கு என்ன ராத்திரியில வச்சு நடத்தணும்? லே, நீ தான் ஐஸ் ஐஸ் காப்பி கொண்டு வச்சிருல, திரும்ப என்ன என்ன மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க போல அங்க பக்கம்.
ஒரு காப்பியை வாங்கி வச்சுட்டு அடி வச்சு அழுவா. இன்னைக்கு சண்டை நடக்கம் தான் போல இருக்குது. எதுக்குன்னு டேபிள் பக்கத்தில் நிற்போம். டேபிள் அண்டு கீழே விழுந்தா டேபிளை காப்பாற்றணும்.
லே, நீ நீ சொல்லல, ஒரு வாரமா நீ அம்பல ஃபோன் எடுக்கல, நமக்கு இது செட் ஆகாது, breakup பண்ணி நம்மள பெஸ்ட்.
ஏடி எங்கள் வீட்டில் வாங்கின அந்த போன வாரத்தில் வாங்கின பிரீத்தினால ஒரே கஷ்டப்பட்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். பிரீத்தினால தான் வந்து பிரச்சனை.
அதாம்பல எனக்கு அப்பவே தெரியும் நீ வேற யார்கிட்ட கடலை போடியன்னு. யாரெல்லாம் அந்த பிரீத்தி?
டே அது பிரீத்தினா மிக்சி, அதுவும் தெரியாதா? உடனே வந்து அது பொண்ணு பேர் கிடையாது, அது பிரீத்தி மிக்சி, அது கம்ப்ளைண்ட், அதுதான் கஸ்டமர்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்குது வாங்கின புதுசுன்னு.
லே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதுல, நீ ஒரு இதை வச்சு எவ்வளவு போய் சொல்லுவன்னு. இப்ப நீ புதுசா பிரீத்தியை பிடிச்சிருக்க போல இருக்கு, அதனாலதான் என்ன கலத்தி விட பாக்கிய. நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டேங்கிற, நமக்கு செட் ஆகாது. இங்க பாரு, ஐஸ் உண்டை கேட்டா நீ ஐஸ்கிரீம் வாங்கி தராம ஐஸ் காப்பி வச்சிருக்க, உனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஏடா இவ்வளோ வச்சு நான் என்ன செய்யக்கு? ஐஸ் காப்பிக்கும் ஐஸ்கிரீமுக்கும் வித்தியாசம் தெரியாமல் வந்துட்டு என்ன breakup பண்ண சொல்லுது.
லே வட்டு பயல, என்ன breakup பண்ண முடிவோட வந்திருக்க? இரட்டன் வாங்கின ஐபோனு எல்லா பைசையும் மரியாதை தந்துட்டு கிளம்புற. என்ன கிடக்கல உனக்கு ஐபோன் கீழே தூக்கி போட்டிருக்கேன், வேற மாதிரி பொருட்கள.
ஏடி அது நீ தந்ததில்லை, அது கம்பெனியில் உள்ளது, அதை ஏன் தூக்கி கீழே போட்ட?
லே, கால்ல விழுந்தாலும் முடியாது, கையில விழுந்தாலும் முடியாது, breakup breakup ஆகுற மரியாதை உன் சேர்ல போயிரு.
ஓ உன் காலில் விழுந்த நினைச்சியா? நீ கீழே தூக்கி போட்ட ஃபோனை தேடிட்டு இருக்கேன்டி.
அதாம்பல எனக்கு தெரியும்ல, நீ முன்னாடி இப்படி பேசுறதுமே கால்ல விழியப்ப, நீ இப்ப கால்ல விழாம உனக்கு அவ்வளவு திமிரு வந்துட்டல. breakup.
ஹலோ ஹலோ, யாரா ஒரு ஆள் சொல்லுங்கள. கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் பாட்டு breakup breakup அப்படி சொல்லுறியா? யாரா ஒரு ஆள் சொல்லுங்கிற, நான் பிக்கப் பண்ணியம்பல.
அடிங்கொய்யால, இவன் மூஞ்சில இந்த காப்பியை ஊத்துங்கிற.